கழகத்தை சேர்ந்தவர்கள் ரொம்ப பொறுப்பாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க, வரவேற்கிறேன். ஆனால் நான் நீ என்ன பண்ண ஏன் பண்ணலைன்னெல்லாம் கேட்கல. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இன்றைக்கு இவ்வளவு மோசமான குடிநீர் பற்றாக்குறை ஏன் வந்திருக்கிறது? சென்னையில் மிக நீளமான ஏரி லாங் டேங்க், இதை 1970ல் முழுமையாக தூர்த்து ஆக்கிரமித்து வள்ளுவர் கோட்டத்தை கட்டியது திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி வியாசர்பாடி ஏரி, அந்த ஏரியை தூத்து அதன் மீது Ambedkar government college, VV colony, Salaiman colony ஆகியவற்றை கட்டிய அரசாங்கம் 73ல் திமுக. அதே மாதிரி ஆதம்பாக்கம் ஏரி 70 ஏக்கர் விஸ்தீர்ணம் இருந்ததை 7 ஏக்கராக குறைச்சு பராக்கிரமம் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி காட்டேரிய முழுசாக ஆக்கிரமித்து தமிழ்நாடு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சென்டரும் தமிழ்நாடு மின்சார வாரியம் TNEBயும் கட்டியது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில். அதே போல் கொடுங்கையூர் ஏரி வட சென்னையில் அங்கே ஹவுசிங் போர்டு ப்ராஜெக்டை கொண்டு வந்ததும் திராவிட முன்னேற்ற கழக புண்ணியாத்மாக்கள். வில்லிவாக்கம் பொன்னேரியை சிஐ சிட்கோ நகரா மாற்றியதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். அதே மாதிரி கழிவலி ஏரி பள்ளிக்கரணை 5000 ஹெக்டர் பரப்பளவு இருந்ததை இன்னைக்கு 500 ஹெக்டரா சுருக்கி இருக்கிறது, 1/10. அதுல எங்க என்னெல்லாம் இருக்கு? ஐடி கம்பெனிஸும் காலேஜஸும் இருக்கு. சென்னையில மட்டும் 650 பெரிய சிறிய ஏரிகள் இப்ப எவ்வளவா குறைஞ்சிருக்கு தெரியுமா? 30ஆ குறைஞ்சிருக்கு. ஆகவே இந்த சென்னை மாநகரில் இவ்வளவு பெரிய குடிநீர் பற்றாக்குறைக்கு காரணமே 67 தமிழகத்திலே நிர்வாகத்தில் புகுந்துவிட்ட இர்ரெஸ்பான்சிபிள் கவர்னன்ஸ். அதாவது திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தனி மனிதனும் நெறிமுறையான வாழ்க்கை தேவையில்லை, நிர்வாகத்திலும் நெறிமுறையான நிர்வாகம் தேவையில்லைன்னு தான் தோன்றித்தனமாக 620 ஏரிகளை கபளீகரம் செய்ததன் காரணமாகவே இவ்வளவு பெரிய குடிநீர் பிரச்சனையை சென்னை மக்கள் அனுபவித்து வருகிறார்கள். திரு TR Balu அவர்கள் பேசும்பொழுது சொல்றார், லாரியில தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும், நிச்சயமா ரயிலில் கொண்டு வரணும். ஏன்னா லாரி ஓனர்லாம் திமுக காரராக இருக்கார். அவர் பார்லிமெண்ட்ல லாரியில கொண்டு வரணும்னு சொல்றதுக்கு காரணமே என் வண்டிக்கு வேணும், என் கட்சிக்கார வண்டிக்கு காசு வரணும்னு. ஆகவே ஜோலார்பேட்டிலேருந்து ரயிலில் கொண்டு வருவேன்னு அமைச்சர் சொல்லியிருக்கார், வரவேற்கிறேன் நான். இப்போ உடனடியாக இந்த குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு எங்கு குடிநீர் இருக்கோ அதை அங்கிருந்து கொண்டு வர்றது. இன்னொன்று பண்ணலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைவர்கள் அவர்கள் தலைவர்கள் நடத்துகின்ற சாராய ஃபேக்டரிகளை குடிநீர் மழை பெய்கிற வரைக்கும் நாங்கள் எங்கள் கம்பெனியில் மது உற்பத்தி செய்ய மாட்டோம்னு முடிவெடுத்தாலே பல லட்சக்கணக்கான கியூபிக் ஃபீட்டு குடிநீர் சேவாகும். அதே மாதிரி ஜோலார்பேட்டையில் அரசாங்கம் தான் கொண்டு வரணும்னு இல்லை, அருவி மினரல் வாட்டரில் அடைக்கிற தண்ணியெல்லாம் சென்னையில் கொண்டு வந்து இலவசமாக கொடுக்கலாம். ஆகவே ஏதோ பாராளுமன்றத்தில் நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லி சால்ஜாப்பு வேண்டாம். 20 டீசாலினேஷன் பிளான்ட் போடணும்னு பாடம் எடுத்திருக்கிறார் TR Balu, வரவேற்கிறேன். இப்பயாவது ஞானோதயம் வந்திருக்கு. ஆமா, 10 வருஷத்துல என்ன பண்ணாங்களாம் யோசிச்சு பார்க்கணும். இந்த தமிழ்நாடு முழுக்க ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இங்கே நம்ம மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மிக கடுமையான பிரச்சனை இருக்கிறது என்ன? குடிநீர் பிரச்சனை. என்ன காரணம்? இப்போ அமராவதி புதூர் கம்மாயில் சொட்டு தண்ணி தேக்க முடியுமா? இல்லை கீழே பூங்குடியில் முடியுமா? மேலே பூங்குடியில் முடியுமா? ஏன் கருவை வளர்ந்து கிடக்க கம்மாயில்? யார் காரணம்? ஆகவே எல்லா வாட்டர் பாடிஸும் நீர்நிலைகளையும் நாம் புனர் நிர்மாணம் செய்யணும். மாண்புமிகு தமிழக முதல்வர் மக்களே கூட இதை செய்யலாம், அது அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி இருக்கிறத வரவேற்கிறேன். ஆனால் மக்கள் எப்பவுமே சொல்கிறேன், if it is everybody's responsibility it will be nobody's responsibility. அதனால் மக்கள் சேர்ந்து கம்மாயை தூர்வாரின பிறகு உள்ளூரில் இருக்கிற அதிகாரி நான் தான் தூர்வாரினேன்னு கணக்கு எழுதி போடக்கூடாது. அதனால் அதையும் நாம் கொஞ்சம் கண்காணிப்போடு இதை மேற்கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒரு ருசி கண்ட பூனை. செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு திமுகவும் அதோடு இருக்கின்ற அர்பன் நக்சல் பிரிவினைவாத கும்பல்கள் பொய்யை பரப்பி அதிலே அவர்கள் வெற்றி பெற்று விட்ட காரணத்தால் மீண்டும் பொய் பரப்ப எத்தனிக்கிறார்கள். அதுல ஒரு முக்கியமானது ஹிந்தி திணிப்புங்கிற போகி. இது பூதம். ஐயையோ குழந்தை வந்து சாப்பாடு சாப்பிடாட்டி பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவாங்கிறது மாதிரி. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களுடைய பேரன் நடத்துகிற ஹிந்தி பள்ளிக்கூடம், ஸ்டாலினோட மக செந்தாமரை சபரீசன் நடத்துகிற Sunshine Montessori, Sunshine higher secondary school, அதே மாதிரியா துரைமுருகன் அவரோட மகன் நடத்துகிற கிங்ஸ்டன், இந்த மாதிரி நீங்கள் தமிழில் குழந்தைகள் பேசினா ஃபைன் போடுவீங்க, ஹிந்தி சம்ஸ்கிருதம் பள்ளிக்கூடம் நடத்துவீங்க. யாரை ஏமாத்த கூச்சல் போடுறீங்கிறேன்னா, யாரை ஏமாத்த? இனிமே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இப்போ சொல்கிறேன்னா, 2.5 வருஷம் பொய் சொன்னோம், நீங்கள் தான் நெடுவாசல் கொண்டு வந்தீங்க, அதை எதிர்த்து பேசினீங்க. நீங்கள் தான் ஜெயராம் ரமேஷோடு சேர்ந்து திமுக காங்கிரஸ் தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை சட்ட திருத்தம் கொண்டு வந்த தடை கொண்டு வந்தது. நீங்கள் கொண்டு வந்தது தான் ஸ்டெர்லைட், நீங்கள் கொண்டு வந்தது தான் நியூட்ரினோ, நீங்கள் கொண்டு வந்தது தான் ஹைட்ரோ கார்பன். எல்லாத்துக்கும் வேஷம் போட்ட மாதிரி இனிமே ஹிந்தி எதிர்ப்பு வேஷம் போட பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காது. ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்புங்கிற வார்த்தை திமுக பேசினால் நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிற 45 பள்ளிக்கூடங்கள், இது ஏதோ அங்கங்கே இருக்கிற மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள் இல்லை, எல்லாம் டாப் டிஎம் ஆற்காடு வீராசாமி மகன், எல்லாம் டாப் டிஎம்கே லீடர்ஸோட பிள்ளைகள் பேரங்கள் நடத்துகிற பத்திரிகை இதை லிஸ்ட்டு வெளியிட்டிருக்கேன். அதில் ரொம்ப டிவி விவாதத்தில் ரொம்ப கெட்டிக்காரனாக நினச்சிக்கிட்டு அது CBSE school syllabus central government கொடுத்துருக்கு, அது ஹிந்தி சேர்க்கலைன்னா நாங்கள் விட்டுருவோம்னு. சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆரம்பிக்க சொன்னது யாரு? சமச்சீர் கல்வியில் ஆரம்பிச்சிருக்கணும். தமிழ் உணர்வு இருக்குமானால், உயிரில் தமிழ் கலந்திருக்குமானால், இந்த தமிழ் மொழியின் துரோகிகள் திமுகவினர், தமிழ் மொழியின் துரோகிகள். அதனால தான் நீங்கள் 45 பள்ளிக்கூடத்தில் தமிழில் பேசினா குழந்தைகளுக்கு ஃபைன் போடுறீங்க. ஆகவே இனிமேல் இந்த மாதிரியா தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற செயலை அனுமதிக்க முடியாது என்று எச்சரிக்க விரும்புகிறேன். நானா சொல்லுதான் இருக்கு, நீங்க எதுவும் கேட்கறனா கேட்கலாம்.
தமிழகத்திலிருந்து மத்திய அமைச்சரவையில் என்ன யாரும் இடம்பெறலை, அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தமிழகத்தைச் சேர்ந்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். வெளியுறவு அமைச்சராக தமிழகத்தைச் சேர்ந்த ஜெய்சங்கர் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கார். நீங்க தமிழகத்திலேருந்து மக்கள் எம்பி அனுப்பல, அனுப்பியிருந்தா 8-10 மந்திரி கூட கொடுத்திருப்பாங்க.
சிவகங்கை மாவட்டத்திலேருந்து மருத்துவர் எல்லாம் புதுக்கோட்டைக்கு மாற்றுறாங்களா மெடிக்கல் காலேஜ்? அது மூடப்பட்ட மாதிரி ஒரு.